ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா? அப்போது Herballife மூலம் உங்களோட வெயிட் லாஸ் பண்ண நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் எடுக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மெத்தடில் யூஸ் பண்ணால் உங்களுடைய பில்லி ஃபேட்லேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சரான வெயிட் லாஸ் ப்ராசஸ் நடக்கும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to Pavi nutritional channel. இன்றைக்கி நம்மளுடைய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஃபிஃப்டி ஏஜுக்கு மேலே இருக்க பீப்புள்ஸ்லாம் எப்படி Herballife ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். ஸோ நீங்கள் Herballife ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ don't miss it. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Herballife ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சேம் மெத்தடான ப்ராடக்ட் என்ன அப்படின்னா Shakemate formula one protein afresh, that is the basic pack அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் எல்லா பர்சனும் வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ரோட்டீன் லெவல் மட்டும்தான் அவங்கவுங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஆனால் ஃபார்முலா ஒனில் த்ரீ ஸ்கூப் சேம், அதே மாதிரி ப்ரோட்டீன் மட்டும் உங்களுடைய வெயிட் இப்போ எயிட்டி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரோட்டீன் கண்டென்ட்டோட லெவல் எயிட்டி கிராம் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய குவாலிட்டியை குவான்டிட்டியை கரெக்டாக நோட் பண்ணி ஷேக் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஷேக் மெட் டூ ஸ்கூப் தான் ஆட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ராடக்ட் இன்வால்வ் பண்ணி உங்களுடைய ஷேக் ப்ரிப்பரேஷனை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் அது பெஸ்ட்டான ஷேக்காக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், நீங்கள் ஷேக் மெட்டில் ரெண்டு ஸ்பூன், ஃபார்முலாவில் மூணு ஸ்பூன் மட்டும் போட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ஷேக்கோட கேலரின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ ஹண்ட்ரட் கேலரி மட்டும்தாங்க. நீங்கள் ஒரு தேர்ட்டி ஏஜ் பீப்புளாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் ஸ்கூப் ப்ரோட்டீன் போதுங்க. உங்கள் பாடியிலே ப்ரோட்டீன் கண்டென்ட் ஈக்குவல் இருக்கிறதுனால ஸோ அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஷேக் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா நீங்கள் ஷேக் மெட்டில் ரெண்டு ஸ்பூனும் ஃபார்முலாவில் மூணு ஸ்பூனும் ப்ரோட்டீனில் ஒன் ஸ்பூனும் ஆட் பண்ணி எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் உங்களுடைய பர் ஷேக்கோட கேலரின்னு பார்த்தீங்கன்னா two hundred twenty three calorie மட்டும்தான். அதாவது இரநூத்தி இருபத்தி மூணு கேலரி தாங்க. ஸோ அந்த ஷேக் தான் நீங்கள் மார்னிங் எடுத்துகிட்ருக்கீங்க. அதாவது டூ ஃபிஃப்டியோட ரொம்ப ரொம்ப கம்மியான கேலரி தான் நம்மளுடைய Herbalife nutrition shake. So நீங்கள் ஃபிஃப்டி ஏஜ்க்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கரெக்டான பர்ஃபெக்டான ஷேக் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போது உங்களுடைய குவான்டிட்டி கரெக்டாக இருக்கணும். அதாவது இப்போ பாருங்கள், ஷேக் மேட்டில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும், ஃபார்முலாவில் மூணு ஸ்கூப் எடுக்கணும், ப்ரோட்டீன் கண்டிப்பாக ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும். உங்களுக்கு அதாவது மோஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லை, நார்மலாகவே நான் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த ப்ராப்ளம் எனக்கு அக்கர் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ப்ரோட்டீனோட ஒன் ஸ்கூப் நீங்கள் ஃபைபரும் சேர்த்து ஆட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துக்கும் போது உங்களுடைய டே கேலரி ஷேக் எவ்வளோ அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் கேலரி மட்டும்தாங்க. So morning two fifty five calorie intake பண்ணுறீங்க, நைட்டு ஒரு two fifty five calorie intake பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான கேலரியில் தான் உங்களோட வெயிட் லாஸ் ஜர்னியே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு வேளையும் ஷேக் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மதியம் சாப்பாடு ஹெல்த்தி மீலாக கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டாவே உங்களோட வெயிட் லாஸ் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதோட எடுத்தோடனே ஓவர் வெயிட் பீப்புளாக இருக்கீங்க, ஒரு எயிட்டி கேஜிக்கு மேலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரன்னிங்கோ இல்லை ஜம்பிங்கோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் கேஜ் வெயிட் லாஸ் பண்ணுற வரையும் உங்களோட வாக்கிங் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்கள். சின்ன சின்ன மூமெண்ட்டோட உங்களோட வெயிட் லாஸ் ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஒரிஜினலாக நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா டிஸ்பிளேயில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். என்னோட பெஸ்ட்டு கைடன்ஸ் மூலிமா உங்களுடைய வெயிட் லாஸ் ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Take care, bye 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 viewers.